ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா, செங்கோட்டையிலிருந்து கொல்லம் போகக்கூடிய ஹைவேஸ்லேருந்து சுமாராக ஒரு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த மாந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் சுமாராக ஒரு 60 ஏக்கர் முதல் 75 ஏக்கர் வரைக்கும் எடுக்கக்கூடிய அளவில் மாந்தோப்பு இருக்குது. 60 முதல் 75 ஏக்கர் வரை எடுக்கலாம். கையெழுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 5 கையெழுத்து வரும். அதாவது ஒரு 27 ஏக்கர் 35 சென்ட் ஒன்று, ஒரு 2 ஏக்கர் 85 சென்ட், ஒரு 4.5 ஏக்கர், ஒரு 15 ஏக்கர், ஒரு 14 ஏக்கர், இன்னொரு 6 ஏக்கர், இப்படியாக டாக்குமெண்ட் வந்து இருக்குது. ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய நிலம்தான் 27.5 ஏக்கர். 27.5 ஏக்கர் ஃப்ரண்டில் இருக்குது. பக்க சைடில் வந்து உங்களுக்கு ஒரு 2.5 ஏக்கர், ஆக 30 ஏக்கர் ஒரே டைம். இந்த 30 ஏக்கரையும் எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் போகலாம். இல்லை இந்த 30 ஏக்கரும் போதும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இதை போதுமானதாக வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு ஒரு 60 முதல் 75 ஏக்கர் வேணும்னாலும் இதில் மொத்தமாக அவங்க எடுத்துருவாங்க. கம்ப்ளீட் வந்து நாடு தான், ஹைபிரிட் மாவே கிடையாது. நோய் தாக்கம், பூச்சி மருந்து அடிக்கணும், இந்த மாதிரி ப்ராப்ளமே இல்லாத இருக்கும். தேக்கு பாருங்க, ஒரு 2000 தேக்கு வரைக்கும் உள்ள நிற்கதாகவும் இதை அடங்கல்ல வந்து ஏற்றிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அடங்கல்ல ஏற்றிருந்தாதான் நமக்கு இதை வந்து கட்டிங் ஆர்டர் வந்து கேட்டு நம்ம வந்து இதை வந்து sale பண்ண முடியும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கையில். அதுக்குரிய உரிமங்கள் அடங்கல் இருக்குது. ஹைவேஸ் வந்து பக்கத்திலேயே வருதுங்க. இதுக்கு நான் பார்க்கிங்களா, இது வந்து ஹைவேஸுக்கான போடப்பட்டுள்ள அந்த எல்லோ கலர் கல்லு தான் நான் காணிக்கிறேன். திருமங்கலத்திலிருந்து கொல்லம் போகிற ஹைவேஸ் வந்து இந்த ரூட்ல வருது. அதனால விலை வந்து மிக விரைவிலே ஏறும். இப்போ ஏக்கருக்கு 24 லட்சம் ரூபா, பெர் சென்ட்டுக்கு வந்து 24,000 ரூபா கேட்காங்க. இந்த அளவுக்கு ஒரு செம்மண் நிலம், சில இடங்கள் செம்மண், சில இடங்கள் மண்ணை பாருங்க, அந்த செம்மண்ணோடு சேர்ந்து ஒரு பிளாக் கலர் அடிக்குது. நல்ல உரம் மண்ணுங்க இது, நல்ல உரம், எதுக்கு உரமே போட வேண்டியதில்லை. அதுவும் நாடு, இந்த மாமரம் நாட்டு மரம். ஆங்காங்கே நிற்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து இந்த தேக்கு வந்து அதிகமாக வச்சிருக்காங்க. மீதி வந்து அங்கங்கே நிற்கிறது. அப்போ எல்லாமாக உங்களுக்கு கையெழுத்து பார்க்கும்போது 5 கையெழுத்து மொத்தம் வருது. இது கம்ப்ளீட்டாக நீங்கள் வாங்கன்னு சொல்லலை, 30 ஏக்கர் வேணும்னாலும் வாங்கலாம். இல்லை ஒரு 20 ஏக்கர் வேணும்னா உங்களுக்கு அப்படியும் வாங்கிடலாம். ஏரியாவுக்கு தகுந்தபடி அவங்க பிரித்து தருவாங்க. ஹில்ஸ் ஏரியா, அதாவது மலை ஏற்றம் கிடையாது, சரிவாக இருக்கும். போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் மெட்டல் ரோடும் கொஞ்சம் காங்கிரீட் ரோடும் அவங்க வந்து போட்டு தாரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ரோடு வந்து நம்ம கார் வந்து டைரெக்டாக உள்ள போவதற்கு. இப்போ பொலிரோ வண்டியெல்லாம் கொஞ்சம் இந்த பக்கத்தில் போன பிறகு ஒரு 100 அடி நமக்கு வந்து கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுக்கு வந்து அவங்க மெட்டல் ரோடு வந்து போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க, காங்கிரீட் ரோடு போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. மீதி வந்து அந்த மண் ரோடு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து அவங்க நல்ல மெட்டல் போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. மீதி எல்லாமே தார் ரோடு தான். நமக்கு 3.5 கிலோமீட்டர் வந்து நேரே நமக்கு வந்து கார் உள்ள போயிடும். தேக்கு நல்ல மிக தடியான நல்ல தேக்கு. திருமலை கோயிலுங்கிற கோயில் வந்து மிக அருகாமையில் இருக்கு. இந்த வழியாகவும் அந்த திருமலை கோயிலுக்கு போகலாம். Okay, thank you.